யாழ்ப்பாணத்தில் தீப்பந்து போராட்டம். பயணச்சீட்டு வழங்காத பேருந்து நடத்துனர்கள் மீது சட்ட நடவடிக்கை. அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபதலைவரை சந்தித்த கஜேந்திரகுமார் எம்பி. இலங்கையில் தொடரும் துயரம், தூக்கி எறியப்படும் சிசுக்கள். அரச வங்கிகளில் நிலவும் தீர்க்கப்படாத பிரச்சினைகளுக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் தீப்பந்து போராட்டம் ஒன்று நேற்று முன்னெடுக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் வைத்தியசாலை வீதியில் உள்ள இலங்கை வங்கி வடபிராந்திய காரியாலயத்துக்கு முன்பாக இந்த போராட்டம் நேற்று இரவு 7 மணி அளவில் இலங்கை வங்கி ஊழியர் சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்றது. அரச வங்கிகளின் சட்ட திருத்தங்களின் மூலம் வங்கிகள் தனியார் மயமாக்கப்படுவதற்கான முயற்சிகளுக்கு எதிராக போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். பயணச்சீட்டு வழங்காத 33 பேருந்து நடத்துனர்கள் மீது சட்டம் அமல்படுத்தப்பட்டுள்ளதாக மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் காமினி ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். அக்டோபர் 1 திகதி 347 பேருந்துகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் அதில் 22 பேருந்துகளில் பயணச்சீட்டு வழங்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார். நேற்று 118 பேருந்துகள் ஆய்வு செய்யப்பட்டதாகவும் அதில் 11 பேருந்துகள் பயணச்சீட்டு வழங்காமை தொடர்பில் அடையாளம் காணப்பட்டதாகவும் காமினி ஜெயசிங்க தெரிவித்தார். முன்னர் சுமார் 50% பயணச்சீட்டுகள் வழங்கப்படவில்லை. தற்போது நிலைமை திருப்திகரமான நிலையை எட்டியுள்ளது. சுமார் 2 வாரங்களில் இந்த நிலைமை மிக குறைந்த சதவீதத்துக்கு கொண்டு வரப்படும் என்று நாங்கள் நினைக்கிறோம் எனவும் அவர் தெரிவித்தார். இது தொடர்பான சோதனைகள் இன்று மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை தெரிவித்துள்ளது. பயணச்சீட்டு வழங்காத நடத்துனர்களின் உரிமங்களை மேல் மாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபை பறிமுதல் செய்து அபராதம் விதிக்கும் என்றும் ஒரு நாள் பயிற்சியும் வழங்கும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெல்லிப்பளை துர்காதேவி தேவஸ்தானத்தின் தலைவரும் அகில இலங்கை இந்து மாமன்றத்தின் உபதலைவருமான கலாநிதி ஆர். திருமுருகனை சந்தித்து கலந்துரையாடினார். அனுர அரசாங்கம் மிக விரைவில் கொண்டுவரவுள்ள ஏக்கிய ராச்சிய அரசியலமைப்பின் ஆபத்துகள் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் இதன்போது கலந்துரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு தெல்லிப்பளை துர்க்கையம்மன் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மாத்தளை பிடகந்த தோட்டத்தில் உள்ள பழைய தேயிலை தொழிற்சாலைக்கு அருகிலுள்ள வடிகானில் பிறந்த சிசு ஒன்று வீசப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கந்தேனுவர போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சிசு மீட்கப்பட்டது. மீட்கப்பட்ட சிசு மாத்தளை பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிசுவின் பெற்றோர்கள் அல்லது பாதுகாவலர்கள் குறித்து இதுவரை எந்த தகவலும் வெளியாகவில்லை. சம்பவம் கந்தேனுவர போலீசார் மேலதிக விசாரணைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். அதேவேளை கடந்த 2ஆம் திகதி இப்லோஹம கொன்வேவா பகுதியில் தனது தாயாரால் கைவிடப்பட்ட ஒரு மாத பெண் குழந்தை ஒரு பையில் இருந்து கண்டெடுக்கப்பட்டது. ஓய்வு பெற்ற குடும்ப சுகாதார அதிகாரி வீட்டின் முன் ஒரு நாற்காலியில் குழந்தை விடப்பட்டிருந்தது. மேலும் அம்பாறை மாவட்டத்திலும் 13 வயது பெற்றோர் பெற்ற குழந்தையும் அனாதரவான நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் உடுவில் மகளிர் கல்லூரியில் கல்வி பயிலும் மாணவியொருவர் விளையாட்டு ஒன்றில் முதலிடம் பெற்றதால் அவரது வகுப்பு மாணவிகள் அவரிடமிருந்து விலகியிருந்ததால் குறித்த மாணவி இரண்டாவது மாடியிலிருந்து குதித்ததால் படுகாயமடைந்துள்ளார். இந்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், முல்லைத்தீவைச் சேர்ந்த 14 வயதுடைய குறித்த மாணவி உடுவில் மகளிர் கல்லூரியின் மாணவிகள் விடுதியில் கடந்த ஒரு வருட காலமாக தங்கி நின்று கற்றல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகின்றார். இந்த நிலையில் அவர் விளையாட்டு ஒன்றில் பங்கு பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். இதனால் அவரது வகுப்பு மாணவிகள் அவரிடமிருந்து விலகியிருந்தனர். இதன் காரணமாக மனமுடைந்த மாணவி விடுதியின் இரண்டாவது மாடியில் இருந்து கீழே குதித்ததால் காலில் படுகாயம் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக சுன்னாகம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்ட போது தனது வாக்குமூலத்தில் குறித்த மாணவி இதனை வெளிப்படுத்தியுள்ளார். படுகாயமடைந்த மாணவி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் முன்மொழிந்த அமைதி திட்டத்துக்கு ஹமாஸ் சாதகமாக பதிலளித்துள்ளது. இதன் அடிப்படையில் நீடித்த அமைதிக்கான பாதையில் நம்பிக்கை தோன்றியுள்ளதாக கூறி ட்ரம்ப் இஸ்ரேலுக்கு காசாவில் குண்டுவீச்சை உடனடியாக நிறுத்த உத்தரவிட்டுள்ளார். கடந்த திங்களன்று அமெரிக்கவிருந்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு ஜனாதிபதி ட்ரம்ப் முன்மொழிந்த 20 அம்ச காசா அமைதி திட்டத்தை ஏற்றுக்கொண்டார். இதன் பின்னர் ஹமாஸ் இதில் விரைந்து முடிவெடுக்க வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை ட்ரம்ப் காலக்கெடு விதித்தார். இந்த நிலையில் இது தொடர்பாக ஆலோசித்து வந்த ஹமாஸ் நேற்று அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் இஸ்ரேல் பிடித்து வைத்துள்ள பாலஸ்தீன கைதிகளுக்கு ஈடாக உயிருடன் இருக்கும் இஸ்ரேலிய பணைய கைதிகளையும் இறந்த கைதிகளின் உடல்களையும் திரும்ப ஒப்படைக்க சம்மதிப்பதாக தெரிவித்துள்ளது. மேலும் ஒப்பந்தத்தில் உறுதியளிக்கப்பட்டபடி ஒருமித்த கருத்துடன் உருவாக்கப்பட்ட ஒரு சுயாதீன தொழில்நுட்ப வல்லுநர் குழுவிடம் காசா பகுதியை நிர்வகிக்கும் பொறுப்புகளை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் கைதிகளை பரிமாறிக்கொள்வதற்கும் உடனடி உதவி வழங்குவதற்கும் அரபு இஸ்லாமிய நாடுகள் மற்றும் ட்ரம்பின் முயற்சிகளை பாராட்டுவதாக ஹமாஸ் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இருப்பினும் திட்டத்தின் பிற விவரங்களை விவாதிக்க மத்தியஸ்தர்கள் மூலம் பேச்சுவார்த்தை நடத்த விரும்புவதாக ஹமாஸ் கூறியுள்ளது. ட்ரம்பின் 20 அம்ச அமைதி திட்டத்தில் உடனடி போர் நிறுத்தம், கைதிகள் பரிமாற்றம், காசாவிலிருந்து இஸ்ரேலிய படைகளை படிப்படியாக திரும்ப பெறுதல், ஹமாஸ் தங்கள் ஆயுதங்களை கைவிட்டு அரசியலில் இருந்து வெளியேறுவது மற்றும் சர்வதேச மேற்பார்வையின் கீழ் ஒரு இடைக்கால அரசாங்கத்தை நிறுவுதல் ஆகியவை அடங்கும். ஆயுதத்தை கைவிடுவது உள்ளிட்ட அம்சங்களை ஹமாஸ் ஏற்க தயங்குவதாக கூறப்படுகின்றது.